அஜித்தை குறித்து டைரக்டர் லிங்குசாமி சொல்வதை பார்ப்போம். இவர் அஜித்குமாரை வைத்து ஜி படத்தை இயக்கியவர் ஆவார். அஜித்தை குறித்து அவர் பேசும்போது, டைரக்டர் சொல்றத அப்படியே செஞ்சு கொடுக்கறதுல அஜித்துக்கு நிகர் அவர் மட்டும்தான். ஏன் எதுக்குன்னு கேள்வியெல்லாம் கேட்காம டைரக்டர் என்ன நினைக்கிறாங்களோ அதை அப்படியே செஞ்சு கொடுப்பாரு. காட்சிகள்ல எந்த மாற்றத்தையும் புகுத்த மாட்டாரு. ஒரு காட்சியை பத்தியோ அல்லது அன்றைய படப்பிடிப்பு பத்தியோ எந்தவித முன் யோசனையும் செய்ய மாட்டாரு. அதே மாதிரி டப்பிங் பண்ணும்போது அந்த வேலை ரொம்ப கரெக்டா வர வரைக்கும் எத்தனை முறை திரும்ப திரும்ப செய்ய சொன்னாலும் பொறுமையா இருந்து செஞ்சு கொடுப்பாரு. அஜித்குமார் எந்த நடிகரையும் பின்பற்றுவதே கிடையாது. அவரோட அந்த ஸ்டைல், பேசும் விதம், நடனம், சண்டை இப்படி எதுவாக இருந்தாலும் அவருக்குன்னு ஒரு தனி ஸ்டைல் இருக்குது. அதுதான் அஜித். அஜித் ஒரு கடின உழைப்பாளி. அவரோட அந்த கடின உழைப்பை நான் பார்த்திருக்கேன். ஆனா அவர் ஜோதிடம் மீது அளவு கடந்த நம்பிக்கை வச்சிருக்காரு. ஒரு முறை ஒரு வருஷத்தை குறிப்பிட்டு சொன்னாரு. அதே மாதிரி அந்த வருஷத்துல அவர் உச்சத்தை அடைந்தாரு. டாம் குருசம் மாதிரியே தமிழ்ல ஒரு ஹீரோன்னா அதுக்கு சந்தேகமே இல்லை, இவர்தான். மாஸ் மன்னன், பிரம்மாண்ட திரை தோற்றம், அவரோட அந்த சிரிப்பு ஒண்ணு மட்டுமே போதும். நான் சொல்றதுக்கு வேற எதுவுமே இல்லை. இப்போதைக்கு எல்லா மூலைகளிலும் இருந்து வரும் கேள்வி அஜித்தோடு மறுபடியும் எப்ப படம் பண்ண போறீங்கிறது தான். ஆனா அதுக்காக சரியான ஸ்கிரிப்ட் வேணும். கண்டிப்பா ஒரு நல்ல ஸ்கிரிப்டோடு கூடிய சீக்கிரத்துல நான் அஜித்தை சந்திப்பேன். ஜி படத்தோட ஷூட்டிங்கை கும்பகோணம் பகுதியில நடந்துட்டு இருந்துச்சு. அப்போதான் அந்த பள்ளி குழந்தைகள் தீ விபத்தால் உயிரிழந்தாங்க. இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட அஜித் அடுத்த 10வது நிமிஷத்துல அங்க இருந்தாரு. அன்னைக்கு ரொம்ப சோகமா இருந்தார் அஜித். நாங்க அந்த ஷூட்டிங் கூட கேன்சல் பண்ணிட்டோம் அன்னைக்கு. இந்த சம்பவம் என்னோட வாழ்க்கையில மறக்க முடியாத ஒண்ணு.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.